வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இன்னைக்கு ஜியோ தரப்புல இருந்து ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருந்தது, ஒரு நோட்டீஸ் வந்திருந்தது. Jio Financial Service Company, Jio Payments Bank Limited அந்த கம்பெனியில் அவங்களோட ஸ்டேக்ஸை அதிகப்படுத்தியிருக்காங்க. 6.8 crores equity shares வந்து அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடிஞ்சது. ஓவராலாக என்ன நடந்திருக்கு சார்?
இதில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது 6.8 crore ஷேர்ஸில் அட் பார்.
ஓகே
அட் பார்னா ஃபேஸ் வேல்யூ 10 ருபீஸ் அலகேட் இருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு பப்ளிக் இஷ்யூ அட் பார் பார்த்துருக்கீங்களா? கிடையவே. அதெல்லாம் 100 வருஷத்துக்கு முன்னே. So they allotted at par allocate பண்ணியிருக்காங்க. அது வந்து it's interesting thing. So the Jio Finance is a holding company, holding company of all the businesses, and they're doing exceptionally well. அதனால வந்து இப்போ வந்து they are increase the stake 78.95லேருந்து 82.17 increase பண்ணியிருக்காங்க, ஸ்டேக் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எதாவது இது ஏன் இன்க்ரீஸ் பண்ணால் அவங்களுக்கு தான் தெரியும். It's strategic investment தான். Maybe they had some more surplus money with them. சரி, நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஸ்டேக் வாங்கி இவங்க வாங்கியிருக்கலாம். ஸோ அதனால வந்து ஜியோ அந்த பேமெண்ட்ஸ் பேங்க் ஒரு ஈக்விட்டி கேபிட்டலோட ஒரு பரவாயில்ல, அதில் 72% வச்சுருக்காங்க. பேலன்ஸ் யாருக்கிட்டையும் வாங்கியிருக்காங்க, அவ்வளோதான். அதுதான் நடந்திருக்கே தவிர மற்றபடி இதில் ஏதோ அஃபிஷியல் ஆக்ஷன் என்ன வரும்னு நம்மளுக்கு தெரியாது.
ஓகே. ஆனால் இதை நம்ம எப்படி பார்க்கணும் சார்? இது ஒரு கம்பெனிக்குள்ளே இன்டர்னலாக நடந்துக்கிற ஒரு ஈக்விட்டி டிரான்சாக்ஷன் அப்படி தான் பார்க்கணுமா, இல்லை வேற எப்படி இதை புரிஞ்சுக்கணும்?
இல்லை, இது வந்து இல்லை இது வந்து okay, it's very interesting thing. எப்படின்னாக்கா நீங்கள் சொல்கிறது ரைட் பாயிண்ட் தான். ஒரு கம்பெனிக்குள்ள நடக்கிற டிரான்சாக்ஷன் தான். இதில் வந்து ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னாக்கா, இது increase some point in time இங்கே வந்து பப்ளிக் இஷ்யூக்கு வருவாங்க.
ஓகே.
ஸோ பப்ளிக் இஷ்யூ வரும்போது இப்போ வந்து
Public issue Jio Finance already listed company தானே?
ஆமாம், ஜியோ பேமெண்ட்ஸ் பேங்க் வருவாங்க.
Okay okay
payments bank C என்னன்னாக்கா ஜியோ வந்து வந்திருக்கு. பட் ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனி நிறைய இருக்கு. ஒன்லி ரிலையன்ஸ் மட்டும் தான் லிஸ்ட்டாக இருக்குது. பட் அதுக்குள்ளே இருக்க நிறைய கம்பெனிஸ்க்கு இன்னும் லிஸ்ட் ஆகலை, இது டிமர்ஜ் ஆகலை. ஸோ அதெல்லாம் ஒன் டைம் அதெல்லாம் டிமர்ஜ் ஆகும் ஒரு டைமில். ஸோ அது எப்போ பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ அதனால இதுவும் வந்து ஒரு காலத்தில் டிமர்ஜ் ஆகும். இது வந்து இது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அவங்க ரன் பண்ணி ஒரு ஸ்கேலப் பண்ணிட்டு 10 ரூபாய்க்கு நமக்கு கொடுக்கவே மாட்டாங்க.
okay
அப்போ நம்ம இது ரொம்ப மைண்டில் பார்க்கணும். 10 ரூபாய்க்கு அல்ல, பட் ஜென்ரலி ப்ரொமோட்டர்ஸ்குள்ள 10 ரூபா அலோகேட் பண்ணிப்பாங்க. Okay, unless is running business. இப்போ ரன்னிங் பிஸ்னஸ் மார்க்கெட் வேல்யூ இருக்குனாக்கா you can allocate at 10 rupees, அது வயலேஷன். ஸோ இதனால இது வந்து ஒரு information at some point in time. இது என்ன சொல்லணும்னாக்கா ஜியோ இவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஸ்கேல பண்ண போறாங்க அர்த்தம். இதுதான் நடக்க போகுது.
okay. So Jio Payments பேங்க்கை ஸ்கேல் அப் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதிரி இன்டர்னலாக கம்பெனிக்குள்ளே அவங்க ஸ்டேக்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க இல்லை அதிகப்படுத்துகிறாங்க அப்படின்னா அதுக்கு எல்லாரோட அப்ரூவல்ஸும் இருக்கணுமா? எல்லா ப்ரமோட்டர்ஸுக்கும் அது ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்களா? அது எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க சார்?
இது வந்து இது இதில் வந்து கண்டிப்பாக ப்ரொமோட்டர்ஸ்குள்ளே என்ன, சி, மெயின் ப்ரொமோட்டர்னு பார்த்தீங்கன்னா அம்பானி ஃபேமிலி தான் இருக்கும். ப்ளஸ் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கலாம், ஜியோ. ஸோ அதனால வந்து இது கண்டிப்பாக they'll agree at a certain percentage. ஒரு அக்ரீட் பர்சன்டேஜில் அலாகேட் ஆயிருக்கும். ஒரு அக்ரீட் பர்சன்ட் திருப்பி வாங்குறாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
ஏற்கனவே அலாட் ஆகிட்டு ஒருத்தர்கிட்ட இருக்குது, அதுதான் அதுலேருந்து அவங்க கிட்ட தான் வாங்குறாங்க. ஸோ இதுதான் விஷயமே தவிர மற்றபடி உள்ளுக்குள்ளே வாங்கிக்கிறாங்க, அவ்வளோதான். இதில் அவுட் சைட் பார்ட்டி ஒன்றுமே கிடையாது இதில்.
இந்த ஜியோ பேமெண்ட்ஸ் பேங்க் லிமிடெட் இதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரீசெண்டாக இன்னொரு நியூஸ் கூட இருக்குது. இந்த ஜியோ பேமெண்ட் பேங்க் லிமிடெட்ல நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்கிற சர்ப்ளஸ் அமௌண்ட்டை நாங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், ஓவர் நைட் ஃபண்ட்ஸில் வந்து அந்த பணம் வந்து எக்ஸஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது பாசிபிளாக, இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் சார்?
சி, இது பேமெண்ட்ஸ் பேங்க்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா, பேமெண்ட்ஸ் பேங்க் பர்சன் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஐடியலி பேமெண்ட்ஸ் பேங்க் எதுக்கு இது பண்ணாங்கனாக்கா, மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து இப்போ 2 லேக். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ 1 லேக் இருந்தது.
ஓகே.
ஓகே, இப்போ 2 லேக்ஸ் இருக்காங்க. 2 லேக்ஸ் வந்து சேவிங்ஸ் அண்ட் கரண்ட் வச்சுக்கலாம். You can do all transaction in that. Okay, இதுதான் payments banks concept. And debit card, credit debit issue பண்ணலாம். Loan or credit cards issue பண்ணலாம். They can issue loans.
Okay.
Payments bank lend பண்ண முடியாது, கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ண முடியாது. இதுதான் கான்செப்ட். அந்த பேமெண்ட்ஸ் பேங்க் வச்சு டெபிட் கார்டு பண்ணிக்கலாம். பட் இப்போ அதெல்லாம் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். அந்த ஜிபே அது மாதிரி போயிட்டு இருக்கு. ரெண்டாவது, இது மெயினாக எதுக்கு பண்ணுறாங்கனாக்கா, it is the purpose of launching, it was launched by RBI mainly because to offer banking service to underbanked and unbanked area. எங்கெங்கெல்லாம் பெரிய லெவலில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செட் பண்ணி பேங்க் ஓப்பன் பண்ண முடியாதோ அவங்களுக்குலாம் வந்து பண்ணுறது தான். பட் இது என்ன, இதில் ஒரு பெரிய சேலஞ்ச் என்னன்னாக்கா, அண்டர் பேங்க் அன்பேங்க்ட் ஏரியாவில் டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் இருக்குமான்னு தெரியல. மேபி அந்த டைம்ல இல்லை, when it was originally formulated. இப்போ அந்த இது வந்துருது. பட் இப்போ வந்து இந்த இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியாது. இந்த சிஸ்டமே பீட் ஆயிடும். இப்போ Jio will not go to unbanked and underbanked area because they'll not make money. And unbanked, under பேங்க்ல வந்து they'll not give 2 lakhs. Okay, so அதனால இது வந்து சி, இதனுடைய பரிணாம வளர்ச்சின்னு பார்க்கணும். இப்போதைக்கு வெறும் பேமெண்ட் தான். இங்க இன்டர்னல் ட்ரான்ஸ்ஃபர், ஒருத்தர் ஒருத்தர் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, டீ கடையில் கடையில் போய் பண்ற மாதிரி யூஸ் ஆகுது. வெரி யூஸ்ஃபுல், எக்ஸலன்ட் ஸ்டஃப் அது. ஏன்னா அன்னெசரி நம்ம பேங்க்ல போய் கிரெடிட் கார்டு தேய்க்கிறத விட அக்கௌண்ட் ஈஸியாக டெபிட் ஆகுது, இல்லை கேஷ் கொடுக்க வேண்டியது. So it's a fantastic system. இது வந்து எவால்வ் ஆகணும். எவால்வ் ஆகும்போது நீங்க சொல்ற மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாம் நடக்குது. பட் அதான் ஓவர் நைட் ஃபண்ட்லாம் சேலஞ்சஸ் இருக்கு, அதெல்லாம் சேலஞ்சஸ் இருக்கு.
இப்படி சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இருக்கிற எக்ஸஸ் அமௌண்ட்டை ஓவர் நைட் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்கும் இல்லை பேங்கிங் செக்டருக்கும் நடுவில் இருக்கிற லைனை வந்து டைல்யூட் பண்ணுற மாதிரி ஆகிராதா சார்?
டிஸ்ரப்ஷன் எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இருக்கு madam. Retail investor Jio Payments Bank மேலே டிஸ்டர்ப்ட் ஆகாது மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி.
Okay.
ஒரு புது வெர்டிகல் ஆட் ஆகும்.
மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி டிஸ்டர்ப் ஆகாது sir, banking industry?
Banking industry already Jio Payments Bank வந்து தனியாக ஆரம்பிச்சாங்க.
Okay.
Is already disrupted banks.
So no fresh disruption. See, it's new vertical, அவ்வளோதான். இது new vertical, but it is not. இது சொல்கிறோம் 2 lakhs maintain பண்ணுறாங்க. 2 lakhs, up to 2 lakhs இருக்கலாங்க. ஸோ 2 lakhs இருக்கவங்க வந்து ஜியோ பேமெண்ட்ஸ் பேங்க் ஏன் போவாங்கன்னு தெரியல எனக்கு. ஸோ யாரும் சார் சொல்கிறேன், இது அதான் இது வந்து ஒரு அன்சார்டட் டெரிட்டரி. ஓகே, அதை நம்ம பார்க்கணும், அதை பார்க்கணும். But it's a good concept. Again, it's new vertical. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பேங்க்ஸுக்கு த்ரெட்டே கிடையாது. ஏன்னா ஜியோ பேமெண்ட்ஸ் பேங்க் தனியாக வரப்போகுது. இதில் இது வந்து ஒரு new vertical for mutual fund companies to get investments. இதுக்கு மேலே இண்டிவிஜுவல் பண்ணியிருந்தாங்க, இன்ஸ்டிடியூஷன் பண்ணியிருந்தாங்க, பேங்க்ஸ் மூலியமாக பண்ணியிருந்தாங்க. இப்போ பேமெண்ட்ஸ் பேங்க் மூலியமாக பண்ண போகிறாங்க. ஸோ அதனால வந்து it's a new vertical which is good for industry, for the mutual fund industry. அதனால அதை தவிர வேற ஒரு பிரச்சனை எவ்வளோ ஆகுது, எவ்வளோ ஆகும்போது அதை பற்றி நிறைய ஒரு தெளிவு வரும்.
இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் மக்கள் கிட்ட கிடைக்கும் போது நான் ஏன் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல வச்சுட்டு ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை குவிட் பண்ணிட்டு இந்த பக்கம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு, இல்ல மியூச்சுவல் ஃபண்ட் சப்போர்ட் பண்ற மாதிரியான ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல, அது ஒரு நெகட்டிவ் டோன்ல முடியாதா?
Madam, see, having a bank account is different from having a payments bank.
Okay
See, 2 lakhs is not a small money. Okay. And payments bank, like, you see, if you want to make an RTGS, you can't go to a payments bank. நினைக்கிறேன் நான். You can do small, small, small online transfers. Okay. And if, see, அது எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு செகண்ட் பேங்க்காக வச்சுக்கலாம். Basically bank where you use for all your shopping needs அதெல்லாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு மெயின் பேங்க் வச்சுருக்கீங்க, அதுலேருந்து நீங்கள் ஒரு 500 டிரான்சாக்ஷன் பண்ணீங்கன்னாக்கா ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது இவ்வளோ பேஜ் வரும் ஆடிட்டர் கிட்ட போகும்போது. பட் என்ன பண்ணுவாங்கனாக்கா, பர்சனலி நானும் என்ன பண்ணுறேன்னாக்கா, இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கேன், where I maintain some small account there, small money there. So அந்த கார்டை யூஸ் பண்ணி நல்ல பேமெண்ட் நடக்குது, ஜிபே கிபே எல்லாமே நல்லா நடக்குது. ஸோ அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு சின்ன சின்ன பேமெண்ட்ஸுக்கு நம்ம பேங்க்ல நம்ம கேஷ் ட்ராப், ஏடிஎம்ல போய் கேஷ் ட்ராப் பண்ணுறதே கிடையாது. ஏடிஎம் பின்னு மறந்து போச்சு. ஸோ கேஷ் ட்ராப் பண்ணுறது குறைஞ்சிரும். இது வந்து டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் அதிகமாகும். அதுதான் பெரிய பெனிஃபிட். ப்ளஸ் இவங்களும் வரது விட்டு they disturb that existing business. இப்போ டெலிகாம் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இதையும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அது எப்படி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே, ஜியோ பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். இன்னொரு பக்கம் அவங்களோட பிரதர் Adani Stocks-ல பெரிய மூவ்மெண்ட் இருந்தது. ஓவராலாவே Adani இண்டஸ்ட்ரீஸோட எல்லா ஸ்டாக்ஸ்லயும் மூவ்மெண்ட் இருந்ததை பார்த்தோம். ஸ்பெசிஃபிக்காக Adani Powers-ல ஒரு ஸ்பிளிட் நடந்திருக்கு, 1:5 ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்ன நடந்திருக்கு சார் அதில்?
See, basically ஒரு ஸ்டாக் ஸ்பிளிட் is ஒரு corporate action. Bonus is a corporate action, dividend is a corporate action. அதே மாதிரி இது ஒரு கார்பரேட் ஆக்ஷன். ஸோ ஏன் எப்போ ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ணுறாங்கனாக்கா, ஒரு ஷேரோட ப்ரைஸ் வந்து சப்போஸ் பெரிய ஹை ப்ரைஸ் இருந்ததுனாக்கா, இப்போ ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் 1000 2000 ரூபாய் இருந்ததுனாக்கா, number of people will go to buy ரொம்ப கம்மியாக இருக்கும். 2000 ரூபாய் ஷேர் பண்ண வேணாம்னு சொல்லுவாங்க, வாங்க நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி டைம் லிக்விடிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக சம்டைம்ஸ் நிறைய மேனிப்புலேட்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க.
லிக்விடிட்டி இன்க்ரீஸ் பண்ணுன்றதுக்காக. ஸோ இப்போ 2000 ரூபாய் இருக்க ஷேர் வந்து 5 ருபீஸ் ஃபேஸ் மாறின அப்புறம் 500 ரூபாய் ஆகிடும். அது உங்ககிட்ட ஒரு ஷேர் ரெண்டு ஷேராக மாறிடும்.
ஓகே.
ஸோ 1000 ரூபாய் தான் வாங்குறதுக்கு பயந்தவங்கெல்லாம் வந்து 5000 ரூபாயில வாங்குவாங்க. அப்போ 1000 ரூபாய் இருந்தப்போ 1 லட்சம் ஷேர் ட்ரேட் ஆச்சுனாக்கா 500 ரூபா ஆகும்போது 5 லட்சம் ஷேர் ட்ரேட் ஆகும்.
ஓகே.
ஸோ இது வந்து நம்ம ஸ்பிளிட் பண்ணுறவங்க யாரும் நம்ம பார்க்கணும். நிறைய பேர் வந்து 10 rupee face value 100 rupees இருக்கும், அதை ஸ்பிளிட் பண்ணி ஒன்னாக்கிடுவாங்க, 10 ரூபா வந்துடும். அது 10 ரூபா வந்தோன்னா பெருசாக ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால பார்க்கணும், சி ஹூஸ் டூயிங் ஸ்பிளிட் பார்க்கணும். ஒரு பெரிய கார்பரேட் பண்ணாக்கா நம்ம பயப்பட தேவையில்லை. ஸோ ஊர் பேர் தெரியாத ஒருத்தவங்க பண்றாங்கனாக்கா அந்த மாதிரி கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு 1000 ரூபாய் இருக்க ஷேர் வந்து 5 ரூபா இருந்து நார்மல். பட் 50 ரூபா இருக்க ஷேர் அஞ்சு, நிறைய ஷேர் 1 ரூபாய் 10, 1 ருபி ஃபேஸ் வேல்யூ 30 20 ரூபா ட்ரேட் ஆகும். நீங்க உள்ள போய் பார்த்தா 10 ரூபா அடிச்சு வாங்கியிருப்பீங்க நீங்க, அது 1 ருபி இருக்க ஃபேஸ் வேல்யூ.
ஓகே.
அதான் 99% ஆப்ரேஷன். இல்ல அவெல்லாம் வந்து 500 ரூபாயில பென்னி ஸ்டாக் ஆயிருப்பான். சுஸ்லான் மாதிரி 1500 ரூபாயில இருந்து ஒரு 5 ரூபா, ஒரு 2 ரூபா மூலம் வந்தான். ஜேபிஎஸ்எஸ் 150 ருபீஸ் இருந்து கீழே வந்தது. அது மாதிரி பெரிய கம்பெனி பென்னி ஸ்டாக் மாதிரி இருக்கும் because of the business problem. So அது ஒரு ரீசனாக இருக்கலாம். ஸோ அதனால அந்த மாதிரி இருக்க ஸ்டாக் தான் பெரிய அளவில் ஆப்ரேஷன் நடக்கும். ஸோ அதனால அதை நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அப்போ Stock Split நடக்கும்போது இன்வெஸ்டர் உள்ள நம்ம, ஏன்னா விலை குறைய போது ஸ்டாக்கோட ப்ரைஸ், நான் உள்ள போய் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத எப்படி டிசைட் பண்றது சார்?
ஸோ எல்லாமே நம்ம ஃபர்ஸ்ட் நீங்கள் ஸ்டாக் பேலன்ஸ் ஷீட் தான், பேலன்ஸ் ஷீட் தான். இப்போ ஒருத்தர் போனஸ் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஜென்யூனாக போனஸ் கொடுக்குறானா இல்லை சும்மா ஆப்ரேட் பண்ணுறானாக்க ரிசர்வ்ஸ் நிறைய இருக்கணும், ரிசர்வ்ஸ் நிறைய இருக்கணும் அவங்ககிட்ட. ஓகே, ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ணுறது ரிசர்வ்ஸ் தேவையில்லை.
ம்.
ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ணுறது ரிசர்வ் தேவையில்லை. ஒரு ஸ்டாக் ஒரு நிறைய ஸ்டாக் மல்டி பேக்கர் ஆகுதுனாக்கா போனஸ் ஸ்பிளிட்ஸில் தான் மல்டி பேக்கர் ஆகும். போனஸ் கொடுத்து நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், ஸ்பிளிட் பண்ணி நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி நடக்கும்போது லிக்விடிட்டி அதிகமாகும். லிக்விடிட்டி ஆரம்பிச்சு அந்த ஸ்டாக் பற்றி நிறைய பிரபலமான அப்புறம் நிறைய பேர் வாங்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் அதோட பெனிஃபிட். தவிர ஜென்ரலாக there is very high probability some many many good companies. ஒரு சாலிட் கம்பெனினா 1000 ரூபாய் இருக்கு, இப்போ ஸ்பிளிட் ஆகி 5 ரூபா வந்துருக்கு, 10 rupee face value split ஆகி 5 ருபீஸ் வந்திருக்கு. இது என்ன நடக்கிறது? சாலிட் கம்பெனினாக்கா திருப்பி 1000 ரூபாய் போயிடும், கண்டிப்பாக போகிற. இது வந்து 99% கேரண்டி இந்த போனஸ் ஸ்டாக். போனஸ் கொடுக்குற ஸ்டாக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் இருக்குனாக்கா அது 1000 ரூபாய் ஆயிடும். போனஸ் ஒன் போனஸ் கொடுத்தாக்கா அட்ஜஸ்ட் ஆகி ப்ரைஸ் 1000 ரூபாய் ஆயிடும். 99% இங்கே திருப்பி 1000 2000 ருபீஸ் போகும் within 1 or 2 years.
Okay.
இது ஒரு தியரி, இது it's works. So அதில் ஸ்பிளிட்ஸ் அண்ட் போனஸ் ஒரு மல்டி பேக்கர் ஸ்டாக் ஒரு 10-20 டைம்ஸ் போகுதுனாக்கா அதனுடைய இன்டர்னல் பார்த்தீங்கன்னாக்கா போனஸ் ஸ்பிளிட் தான் இருக்கும்.
Okay.
Bonus split, bonus split, bonus split. நீங்க ஒரு ஸ்டாக் 10 ருபி ஃபேஸ் வேல்யூல வாங்குறீங்க, வாங்கிட்டு அந்த நல்ல கம்பெனி வாங்குறீங்க, 1 ருபி ஃபேஸ் வேல்யூ வரைக்கும் வச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நீங்க 1 லட்சம் போட்டிருந்தா நல்ல கம்பெனி 10 லட்சம் அது.
ஓகே.
குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். அது 10 லட்சம் ஆகும் ஆகிற டைமில் நீங்கள் 1 லட்சம் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு உங்களுக்கு டிவிடெண்டே கிடைக்கும். அதுதான் மார்க்கெட்டோட நிறைய ஸ்டாக்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கார்பரேட் ஆக்ஷன். இந்த கார்பரேட் ஆக்ஷன் எப்படி யூஸ் பண்ணுறது உங்களுக்கு போது விஷயம் தெரிஞ்சவங்க பக்காவாக யூஸ் பண்ணுவாங்க. இல்லை லிக்விட் அதிகமாக போகுது, நிறைய பேர் உள்ளே வருவாங்க, ஃப்ரெஷ் பையர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. ஸோ ஃப்ரெஷ் இன்வெஸ்டர் நிறைய வந்தாங்கன்னாக்கா ஃப்ரெஷ் டிமாண்ட் தானே மேடம்.
ஓகே.
சி ஒரு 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 பொருளுக்கு வந்து இப்போ 100 பேர் தான் வாங்கிட்டு இருக்காங்க, இப்போ குறையுது, 200 பேர் வாங்கினா ஃப்ரெஷ் டிமாண்ட் தானே.
ம்.
அதான். ஸோ அதனால it's bullish.
Okay. அப்போ நீங்க சொல்ற மாதிரி ஃபேஸ் வேல்யூ 10 இருக்கிற ஸ்டாக்கை சூஸ் பண்ணாலே அது மல்டி பேக்கர் ஆகும் அப்படின்னு ஏதாவது இருக்கு?
Fantastic, fantastic. அதான் ஆன்சர்.
ஓ.
நீங்கள் நல்ல ஸ்டாக் ஒரு 10 ருபி ஃபேஸ் வேல்யூ இருக்க ஸ்டாக் நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா இது பெரிய சீக்ரெட். 10 ருபி ஃபேஸ் வேல்யூ நிறைய ஸ்டாக் நீங்கள் போய் பார்ப்பீங்க, நல்லா பால போகும், ஃபேஸ் வேல்யூ 1 ருபி இருக்கும். ஃபேஸ் வேல்யூ 1 ருபி இருந்தாக்கா அவன் 10ல ஆரம்பிச்சு அவன் 1க்கு வந்தாலும் ஜூஸ் எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம்.
என்ன ரீசன் சார், ஏன் ஃபேஸ் வேல்யூவை நம்ம இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்குறோம்?
ஏன்னா இப்போ 10 ருபி ஃபேஸ் வேல்யூலேருந்து 1 ருபிக்கு வந்தாக்கா அவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க. அதில் 10 ருபி ஃபேஸ் வேல்யூ இருந்தப்போ ஃப்ளோட்டிங் ஸ்டாக் 1 லேக் இருந்ததுனாக்கா 1 ருபி ஃபேஸ் வேல்யூ இருக்கும்போது வந்து 10 லட்சம் இருக்கும். நிறைய பேர் தான் சொல்கிறேன், டிமாண்ட் நிறைய பேர் உள்ளே வருவாங்க. இப்போ ஷேர் பிரைஸ் is coming டவுன்ல.
Okay.
10 ரூபாய் இருக்கும், 10 ரூபா ஃபேஸ் வேல்யூ 1000 ரூபாய், 5 ருபி ஃபேஸ் வேல்யூ 500 ஃப்ரெஷ் பையர்ஸ் வராங்களே, புது செக்மெண்ட் வருதுல்ல உள்ள. அது திருப்பி 1:1 போனஸ் கொடுத்த 1:1 போனஸ் கொடுக்குறாங்க வச்சுக்கோ, 250 ஆயிடும்.
Okay.
அப்போ இன்னொரு குரூப் வரும் உள்ள, 250 ரேஞ்சில் வாங்குற ஆளுங்களும் அவங்க வருவாங்க. புரியுதுங்க? ஸோ இதுதான் கான்செப்ட். அதனால இதெல்லாம் கார்பரேட் ஆக்ஷன். இப்போ ஒரு ஸ்டாக் வந்து மல்டி பேக்கர் ஆச்சுனாக்கா இந்த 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 ஜேர்னியை கடந்து தான் மல்டி பேக்கர் ஆகும்.
Oh.
இந்த ஜேர்னியை கடக்காம 10 ருபி ஃபேஸ் வேல்யூலே 50 மடங்கு போனதே சரித்திரமே கிடையாது. ரொம்ப ரொம்ப ரேர். எக்ஸப்ஷன் இருக்குது. அதில் ஒரே ஒன்று தான், அது வந்து ஜாக்கின்னு ஒரு ஸ்டாக் இருக்கு. அது மட்டும்தான் வந்து Stock Split பண்ணல, ஒன்றும் பண்ணல, மேலே போயிட்டே இருக்கு.
Thank you sir, thank you so much.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.